நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். நம்ம இப்ப வந்து லைவுக்கு வந்திருக்கோம். ஒரு கேள்விக்கு ஒரு பதில் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம சொல்ல போறோம். இலவசமா நீங்க என்ன கேள்வி வேணாலும் என்னை கேட்கலாம். என்னுடைய phone number nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணுக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்ல தயாரா இருக்கேன். என்னுடைய பேரு ஸ்ரீமதி சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் என்கிட்ட நீங்க பேசலாம். உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் நீங்க என்கிட்ட தாராளமா ஃபோன் பண்ணி கேட்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணுக்கு கூப்பிடுங்க. இப்போ லைவாக போயிட்டு இருக்கு. உங்களுடைய கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். நான் இப்போ வந்து கும்பகோணம் வந்திருக்கேன். கும்பகோணத்தை சுற்றி உள்ள கோயில்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பக்தி, ஒரு ஸ்தல வரலாறு, இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம வந்து பேசுறதுக்காக வந்திருக்கோம். இப்ப இன்னைக்கு கோயில் பாத்தீங்கன்னா காலையில இருந்து இன்னைக்கு வந்து திருவிடைமருதூர் முதல்ல போனோம். அந்த கோயில் பாத்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய குரு சனியோட சேர்க்கையுடைய, அதாவது குரு சனி சேர்ந்துச்சுன்னா பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். குருவும் சனியும் உங்களுக்கு எந்த பாவத்துல வலுவில்லாம இருக்கோ அந்த பாவத்துல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு, உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த திருவிடைமருதூர் அப்படிங்கிற கோயிலுக்கு நம்ம போறோம். திருவிடைமருதூர் கோயில்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கோயில். அதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது நம்மளுக்கு கண்டிப்பா ஆகும். இந்த தோசை நீங்கணும் அப்படின்னா குரு சனி சேர்க்கை, அதாவது குருவும் சனியும். குரு பகவான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒளி பொருந்திய கிரகம். சனி பகவான் அப்படிங்கும்போது இருளாக இருக்கக்கூடிய கிரகம். அப்ப ஒளி பொருந்திய கிரகமும் இருள் பொருந்திய கிரகமும் சேர்ந்துருச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பாவத்துல வந்து நம்மளுக்கு தோஷத்தை கொடுக்கும். இப்ப மேசத்துல குருவும் சனியும் சேர்ந்துருக்காங்கன்னு வைங்க. மேச ராசியோ அல்லது மேச லக்னத்திலேயோ ஆஹ் குரு சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னா இப்ப மேச ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும்? அது செவ்வாயோட வீடு, சூரியன் உச்சம் பெறக்கூடிய ராசி. அங்க குரு சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அங்க வந்து குருவும் சனி வந்து அங்க நீசமா இருப்பார். அப்ப இது அதிகம் பாதிக்காது நம்மளுக்கு. ஆனா சூரிய செவ்வாயோட சே செவ்வாய் வீட்டுல குருவும் சனியும் சேர்ந்து இருக்கும் போது செவ்வாய்ங்கிறது ஒரு வேகமான, சுறுசுறுப்பான, கோபமான, ஒரு முரட்டு பிடிவாத இருக்கக்கூடிய கிரகம். அந்த வீட்டுல குரு இருக்கும்போது எப்படி இருக்கும்? குரு இருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு கோபம் வரக்கூடிய இடத்துல உள்ளுக்குள்ளாரையே வச்சுக்குவாங்க.
தன்னோட தனக்குள்ளாரையே அந்த கோபத்தை அடக்கி வச்சுக்குவாங்க. தேவையான சமயத்துல மட்டும்தான் அதை வெளிப்படுத்தி காட்டுவாங்க அப்படிங்கிறது. சனி பகவான் அங்க நீச்சமா இருக்கார். அந்த கா அவருக்கு வந்து பத்து பதினொன்னு கூடையவர் சனி பகவான் அங்க நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும்போது இந்த குரு சனி சேர்க்கை வந்து அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா சனி அங்க நீச்சம் பெறுறது, குரு பகவானும் அங்க ஒளி வந்து கம்மியாயிடும் அப்படிங்கிறதுனால இங்க வந்து இந்த குரு சனி சேர்க்கைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பங்காளி கிட்ட தன்னுடைய கோபத்தை காட்ட முடியாம, வெளியில காமிச்சுக்கவும் முடியாம, அடக்கவும் முடியாம, அடிபணியவும் முடியாம, ஒரு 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 நிரந்தரமான ஒரு வேலை செய்ய முடியாம, ஒரு முடிவை வந்து சட்டுன்னு எடுக்க முடியாத நிலைமை, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பா அங்க உருவாகும். அப்படி இருக்கிறவங்க நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த திருவிடைமருதூர் வந்து ஆஹ் முன்னாடி பாத்தீங்கன்னா மாந்தியோட இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. எல்லாரும் அந்த தோசை பரிகாரம் நிவர்த்தி பண்ணுவாங்க. அதன் பிறகு உள்ள போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சுத்தி வரும்போது திரும்பவும் நம்ம எந்த வழியில உள்ள நுழைஞ்சோமோ அந்த வழியிலேயே திரும்ப வரக்கூடாது, சரிங்களா? அப்ப அதே வழியில திரும்ப வந்துச்சுன்னா தோஷம் வந்து திரும்பவும் நம்மளை தாக்கும் அப்படிங்கிறதுதான். ஏன்னா நம்ம பரிகாரம்னு ஒண்ணு செஞ்சுட்டோம்னா அந்த வழியிலேயே திரும்ப வரக்கூடாது. நம்ம எந்த வழியாக நுழையிறோமோ அந்த வழியில திரும்ப வரக்கூடாது. ஏன்னா அது நாலு கோபுரம் உள்ளது, நாலு வாசல் இருக்கு. அப்ப மற்ற வாசல் வழியாக நம்ம வெளியில போயிடணும் அப்படிங்கிறதுதான் இந்த திருவிடைமருதூரோட ஒரு சிறப்பான ஒரு விசேஷமான கோயில். கும்பகோணம் வர்றவங்க இந்த திருவாரூர் மாவட்டம் கிட்டத்தட்ட இருக்கும். இந்த திருவிடைமருதூர் கோயிலுக்கு வாங்க. பிரம்மன் அதாவது ஆஹ் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிய ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த திருவிடைமருதூர் தான். அதனால இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறதுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாவதா வந்து ஸ்ரீ லலிதாம்பிகை கோயிலுக்கு வந்துடும். மேகநாத சுவாமி சமேத ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் அப்படின்னு சொல்றோம். வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்ட நிலைமையில உட்கார்ந்து அமர்ந்த நிலையில ராஜராஜேஸ்வரியாக திகழக்கூடிய அம்பாள். இந்த அம்மன் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியாக இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை ராஜராஜேஸ்வரி அம்மன் அப்படிங்கும்போது இங்கே வீரம் தான் நம்மளுக்கு செழிப்பாக இருக்கும். அப்ப வீரத்தை கொடுக்கக்கூடிய இந்த அம்மன், இந்த லலிதாம்பிகையை நம்ம வழிபாடு செய்வது மிக சிறப்பு. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல உம் துலாத்துல சுக்கிரன் பெண்களோட ஜாதகமாக இருந்தா, பெண் ஜாதகத்துல துலாத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு லலிதாம்பிகை தான் உபாசனை தெய்வமாக வருவாங்க. அதே போல ஆணோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா துலாத்துல குரு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்ரீ லலிதாம்பிகை தான் உபாசனை தெய்வமாக வரும். உபாசனை தெய்வம்ங்கிறது நம்மளுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த உபாசனை தெய்வத்தை புடிச்சிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஏற்படுகின்ற சுக துக்கங்கள்லாம் நீங்கிடும். துக்கங்கள் நீங்கி, துயரங்கள் நீங்கி, தடைகள் நீங்கி நம்ம நல்ல வழியை காட்டுவாங்க. அம்மா வந்து நம்ம கூடவே இருப்பாங்க. உபாசனை தெய்வம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. நம்ம தவறாக ஏதாவது ஒரு பாதைக்கு தேர்ந்தெடுக்கும் போது அவங்க அதை சரி செய்து நம்மளுக்கு நல்ல பாதையை காட்டுவாங்க அப்படிங்கிறது தான். அதனால ஆஹ் உபாசனை தெய்வத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான். ஸ்ரீ லலிதாம்பிகை இது அந்த கோயிலுக்கு வந்துட்டு நாங்க அங்க கும்பிட்டதுக்கு அப்புறம் அதன் பிறகு யம தர்மராஜா கோயிலுக்கு போனோம். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளினதையும் யம தர்மராஜா சனீஸ்வர பகவான், இங்க வந்து மங்கள சனீஸ்வரர்னு சொல்றாங்க, மங்களாம்பிகை சனீஸ்வரன் அப்படின்னு சொல்றாங்க. அனுகிரக மூர்த்தி நவகிரக மூர்த்தியாக இருக்காங்க. அனுகிரகம் கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படி சொல்லணும். அப்ப இந்த ரெண்டு தெய்வமுமே அங்க அவதரிச்சது, அதாவது பிறந்த இடமே அந்த இடம்தான். திருமிச்சூர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த சுவாமி கோயில்ல வந்துட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா ஆஹ் அங்க இருக்கிற சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்க வந்து ஒரு விசேஷமான சிறப்பு இருக்கு. அது என்ன சிறப்பு அப்படின்னா, யம தர்மராஜா அப்படிங்கிறவர் யாரு? நீதிக்கு பெயர் போனவர், தர்மத்தை காப்பாத்தினவர். அப்ப நீதிமான், ஒரு நீதிபதினா யம தர்மராஜாவும் சனீஸ்வரரும் தான், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள். அப்படி இருக்கும்போது நீதி, நேர்மை, கடமை, தர்மம் அப்படின்னாலே இவங்க ரெண்டு பேரும் தான். அப்போ நம்மளுடைய பொருட்கள் ஏதாவது திருட்டு போயிருச்சு, காணாம போன பொருள் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கணும், திருட்டு போன பொருள் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கணும், நம்மளை யாராவது ஏமாத்தி ஒருத்தர் வந்து பொருளை வந்து ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம வந்து ஏமாந்து விட்டோம், என்னுடைய பொருள் எனக்கு திரும்ப கிடைக்கணும், திருட்டு போன பொருள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து யம தர்மராஜா கிட்ட ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. அந்த பேப்பர்ல உங்களுடைய கோரிக்கைகள், எதை நீங்க இழந்திருக்கீங்க, உங்களுடைய திருட்டு போன பொருள் என்ன, இது எனக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல விரைவில் எனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அந்த பேப்பரை யம தர்மராஜா பாதத்துல வச்சிடணும். அப்போ விரைவில் சீக்கிரமா என்ன ஆகும், உங்களுடைய பொருள் காணாம போன பொருள் திரும்ப கிடைக்கும். அவங்களே கொண்டு வந்து கொடுக்குற சூழ்நிலை உருவாகிரும். இந்த யம தர்மராஜாவுக்கு அது ஒரு பவர் இருக்கு. அந்த கோயிலோட அதி ஐதீகமே அதுதான். அப்போ நம்மளுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறினதுக்கு அப்புறம் யம தர்மராஜாவுக்கு நம்ம என்ன செய்யணுங்க, நேர்த்தி கடனா அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுக்கணும். அதன் பிறகு வஸ்திரம், யம தர்மராஜாவுக்கு வஸ்திரம் வாங்கி சாத்தணும். இது ரெண்டும் வந்து நம்ம நேர்த்தி ப அதாவது நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறினதுக்கு அப்புறம் நம்ம நேர்த்தி கடனா இதை நம்ம செய்யணும். அதன் பிறகு உள்ள வந்து அகத்தீஸ்வரரை நம்ம வழிபாடு செய்யணும், யம தர்மராஜாவை வழிபாடு செய்யணும். அதன் பிறகு சனீஸ்வர பகவான். இங்க பாத்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு நேர் ஏத்த மாதிரி அவரோட குருவான கால பைரவர் அவர் வீற்றிருக்கார்.
சனீஸ்வரர் பகவானும் காலபைரவரும் பாத்தீங்கன்னா நேருக்கு நேரா உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப நேருக்கு நேரா உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவானோட அருள் சனீஸ்வரனுக்கும் கிடைக்கும். அப்ப பைரவரும் சனி பகவானும் நேருக்கு நேரா இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தை வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அதன் பிறகு பைரவரை கும்பிட்டதையும் வெளியில வந்துடணும், வேற எங்கேயும் நிக்க கூடாது, கும்பிடக்கூடாது. இது இந்த கோயிலோட ஐதீகம். அதனால இந்த கோயிலை நம்ம வழிபாடு செய்யணும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பழமையான சிவாலயங்களுக்கு வந்தோம். இங்க பாத்தீங்கன்னா பிபிலிகாதீஸ்வரர். பிபிலீகம் அப்படின்னா எறும்பு அப்படின்னு அர்த்தம். இந்த பிபிலிகாதீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஆஹ் சொர்ணாம்பிகை சொர்ணாம்பிகை தாயார் தான் நம்மளுக்கு அங்க இருந்தாங்க. சொர்ணாம்பிகை தாயாரை நம்ம கும்பிட்டு யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஓகே, சரி. இப்ப சொர்ணாம்பிகை தாயாரை கும்பிட்டுட்டு அக நம்ம பிபிலிகாதீஸ்வரரை கும்பிட்டுட்டு அதன் பிறகு அதாவது அசுரர்கள் வந்து கரதூஷன் என்ற அரக்கர்கள் வந்து தேவர்களையும் மக்களையும் கொடுமைப்படுத்தினாங்க. தேவர்களை ஒரு சிறைப்படுத்தி வச்சுட்டாரு. அப்ப தேவர்கள்லாம் வந்து யார்கிட்ட போய் முறையிடுறாங்க? கடவுள்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ அரக்கர்களுக்கு தெரியாம நீங்க வந்து இந்த கோயில்ல வந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அரக்கர்களுக்கு நம்ம வந்து இவங்க பூஜை பண்ணாங்க, யாகம் பண்ணாங்க அப்படின்னா உடனே அரக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து தடுத்துருவாங்க. அதனால தேவர்கள் துன்பப்பட்டிருக்கிற காலத்துல ஆஹ் பிரம்மர் வந்து சொல்றாரு, நீங்க இங்க போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு? அகத்திய, அதாவது பிபிலிகாதீஸ்வரரை வழிபாடு செய்ய சொல்றாங்க. அப்போ இவங்க வந்து எறும்பு வடிவுல தேவர்களுக்கு அசுரர்களுக்கு தெரியாம தேவர்கள் என்ன பண்றாங்கன்னா எறும்பு வடிவுல போய் அந்த கோயில்ல போய் பிபிலிகாதீஸ்வரரை வழிபாடு செய்யறாங்க. செய்யும்போது அவர் வந்து இவர்களோட துன்பத்தை நீக்கி இவர்களுக்காக அருள் பாலிக்கிறாரு. அதாவது எறும்புக்காக அருள் பாலிக்கக்கூடிய இடம். அதனாலதான் பிபிலிகாதீஸ்வரர் அப்படிங்கிற பேரு அங்க வந்துச்சு. அப்போ நம்மளுடைய துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு பதவி, அதாவது நம்மளுடைய இழந்த பதவி. இப்ப தேவர்கள் வந்து சிறைப்பட்டுட்டாங்கன்னா என்ன ஆகுங்க, அவருடைய பதவி, அவருடைய ஆஹ் பொறுப்பு, இது எல்லாமே இழந்துருவாங்க இல்லையா? அப்ப இழந்த பதவியே நம்ம திரும்ப கிடைக்கணும், நம்மளுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எங்க போலாங்க? பிபிலிகாதீஸ்வரரை கும்பிடலாம். பதவி உயர்வுக்காக இருந்தாலும் எதிரிகளை வெல்வதற்காகவும் பதவி திரும்ப கிடைக்கணுங்கிறதுக்காகவும், இழந்த பதவியை நம்ம திரும்ப கிடைக்கணும், இழந்த வேலைய திரும்ப கிடைக்கிறதுக்கு, அல்லது ஒரு வேலை, புதிய வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் ஸ்தானம், நம்ம ஒரு பொறுப்புல இருந்தோம், அந்த பொறுப்பை இழந்துட்டோம், அந்த பதவியை இழந்துட்டோம், புகழ் கௌரவம் இழந்துட்டோம், இது எல்லாம் திரும்ப கிடைக்கணும்னா என்ன செய்யலாங்க? பிபிலிகாதீஸ்வரரை நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதான். அடுத்தது பாத்தீங்கன்னா திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஊருக்கு போகணும். இது வந்து ஒரு தென் காளகஸ்தி அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. காளகஸ்தியில எப்படி ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்குதோ, இங்க திருப்பாம்புரமும் ஒரு பரிகார ஸ்தலம் தான். இங்க வந்து சேசபுரீஸ்வரராக ஆஹ் பாம்புர பாம்புரநாதர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பாம்புரநாதர் இருக்கார். இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்க ராகு கேதுக்கு வழி பரிகாரம் செய்யறாங்க. ராகு கேது எதனால தோஷம் வருது அப்படின்னா, ஒரே சந்நிதியில இருக்காங்க ராகு கேது, அவர் வழிபட்ட ஸ்தலம். இங்க இருக்கிற அம்பாளுக்கும் கற்பகாம்பாள், இங்க இருக்கிற அம்பாளுக்கும் ஆஹ் இறைவனுக்கும் சிவனுக்கும் அந்த ராகு வந்து பாம்பு உரிச்சு மாலையா, அந்த பாம்பு சட்டை வந்து அந்த சட்டையை உரிச்சதை வந்து மாலையா வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அடை அந்த ப்ரூஃப் எல்லாம் அங்க வச்சிருக்காங்க. அதாவது அந்த ராகு கேது வந்து வழிபட்ட ஸ்தலம். அதனால இந்த திருப்பாம்பரத்துக்கு வந்தீங்கன்னா ராகு கேதுனால ஏற்படுற தோஷம், கலத்திர தோஷம், கால சர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷம், இதெல்லாம் திருமண தடைகள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் நம்ம எங்க வரோங்க, காலதாமன திருமணம் இந்த மாதிரிலாம் வரும்போது இதுக்கெல்லாம் நம்ம ஒரு நல்ல ஒரு ஆஹ் நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த திருப்பாம்பரம் கோயிலுக்கு வரலாம். திருப்பாம்பரம் கோயிலுக்கு வந்து ராகு கேதுவை வந்து ஆஹ் பரிகாரம் பண்ணிட்டு அதன் பிறகு ஆஹ் சுவாமியையும் ஆஹ் அம்மையும் அப்பனையும் வழிபட்டுட்டு அதன் பிறகு அந்த கருவறைக்கு பின்னாடி வந்து ராகு நாகராஜாவோட ஒரு சிலைகள்லாம் இருக்கு. அங்க போய் வஸ்திரம் வாங்கிட்டு போய் அங்க வஸ்திரம் வந்து அந்த நாகராஜாவுக்கு சாத்திட்டு ஆஹ் தாலி மாங்கல்யம் இருக்கு இல்லைங்களா, அந்த தாலி வந்து ஒரு பொட்டு பொட்டு தாலியை வந்து நம்ம ஒரு மஞ்ச கயிறுல க எடுத்துட்டு போய் அந்த நாகராஜா சிலைக்கு கட்டி விடணும். திருமண தடை உள்ள ஆண்கள் பெண்கள் வந்து இங்க வந்து நீங்க அந்த மாதிரி மாங்கல்யத்தை கட்டி அங்க வேண்டிக்கணும். அந்த கட்டிலு, குழந்தை பாக்கியத்துக்குரிய கட்டில் கட்டுறது, அப்புறம் இந்த வஸ்திரம் சாத்துறது, பொட்டு தாலி வந்து கட்டி விடுறது, இது எல்லாமே திருமண தடை குழந்தை பாக்கிய தடைக்கு நம்ம இங்க வேண்டிக்கிட்டோம் அப்படின்னோம்னா ராகு கேதுவால ஏற்படுற தோஷம் நீங்கி இங்க நல்ல ஒரு ஆஹ் அருமையான ஒரு வாய்ப்பு, அதாவது தோஷ நிவர்த்தி ஆயிடுது. அப்ப காரிய தடைகள் சுபகாரிய தடைகளை நம்மளுக்கு நீங்கிருது அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்ப அந்த கோயில்ல நம்ம திருப்பாம்புரத்துல நீங்க ராகு கேதுக்குரிய பரிகார நிவர்த்திய செய்துக்கலாம். அப்போ வாழ்க்கையில முன்னேறதுக்கு நம்ம தடைகள்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறது. அடுத்தபடியா பார்த்தோம்னா திருப்பாம்பரத்துல இருந்து நேரா நாங்க எங்க வந்தோம் அப்படின்னோம்னா சூரியனார் கோயில், திருவாடுதுறை சூரியனார் கோயில் வந்தோம். இப்ப இங்க சூரியனார் கோயில்ல சூரியன் தான் வந்து மூலஸ்தானமே, மத்திய அதாவது மூலவராகவே அவர் தான் இருக்கார். ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூலவர் வந்து சிவபெருமான் இருப்பாங்க. பக்கத்துல நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகங்கள் வழிபட்ட ஸ்தலமாக அது விளங்கும். ஆனா இங்க சூரியனார் கோயில்ல எப்படி இருக்கும்னா சூரியன் வந்து மூலவராக இருக்காரு, இங்க சிவபெருமான் கிடையாது, சிவசூரியனாக இருக்கார்.
குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா நேரா ஏத்த மாதிரி இருப்பார். அதாவது குரு பகவானோட பார்வையில சிவசூரியன், உஷாதேவி சாயாதேவின்னு இரு மனைவிகளோட அங்க கம்பீரமா நல்ல பிரகாசமாக இருக்கார். குருவோட பார்வைப்படும் போது சிவசூரியனாக இன்னும் நல்லா செழிப்பாக இருப்பாங்க. அந்த சூரியனார் கோயிலுக்கு உங்களுக்கு அரசு அரசாங்க சம்பந்தமான உதவிகள், அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க, கண் நோய் சம்பந்தமாக இருக்கிறவங்க, இதய நோய் சம்பந்தப்பட்டவங்க, இன்னொன்னு ஆயில் ஆயில் சேம் ஆயில் ஹோமம், ஆயில் விருத்திக்கு, இதுக்கெல்லாம் சூரியனை நம்ம வழிபாடு செய்யலாம். சூரியனை வந்து காலையில வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பானது. காலையில முத முதல்ல ஞாயிற்றுக்கிழமையில ஆஹ் நம்ம சூரியனார் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. மேலும் பாத்தீங்கன்னா சூரியன் எப்பவுமே கிழக்கு திசையை நோக்கி தான் இருப்பார். எல்லா கோயில்கள்லையும் எந்த கோயில்கள்லையும் நவகிரகங்கள்ல சூரியன் எங்க இருப்பாருங்க, இந்த திசைனா கிழக்கு திசையை பார்த்து தான் இருப்பார். ஆனா இந்த சூரியனார் கோயில்ல உங்களுக்கு மேற்கு பார்த்து இருப்பார். குரு பகவானோட பார்வையிலே இருப்பார். இது மேலும் மேலும் சிறப்பு கொடுக்கக்கூடியது. இந்த கோயில் வந்து இப்ப பராமரிப்பு பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால மேக்சிமம் நிறைய சுத்த முடியல. இந்த சாமி தரிசனம் மட்டும் பார்த்துட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். இந்த சூரியனோட இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் வந்து இங்கே சிவசூரியனாக இருக்கார், மேற்கு நோக்கிய சிவனாக இருக்கார். அப்ப இந்த சூரியனை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, புகழ், கௌரவம், ஒரு வேலையில சுய தொழில் ஆரம்பிக்கிறதுல, ஒரு நிர்வாகத்துல ஆளுமை பண்ணக்கூடியது அப்படின்னா அது சூரியன் தான். அந்த சூரியனை போல பிரகாசமான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதன் பிறகு நாங்க அடுத்தது வந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சனூர், திருக்கஞ்சனூர். இந்த கஞ்சனூர் கோயில்ல என்ன பண்ணோம் அப்படின்னம்னா சுக்கிரனோட பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்க வந்து அருள்மிகு ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வரர் கோயிலுக்கு தான் நாங்க வந்தோம். அதாவது உக்கிரவாகினி என்று சொல்லக்கூடிய வடகாவிரி நதி அங்க ஓடுது. இப்போ தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ அமிர்தம் வந்து யாருக்கு கிடைக்கல? அசுரர்களுக்கு கிடைக்கல, தேவர்களுக்கு கிடைச்சது. இதனால கோபம் அடைஞ்ச அசுரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அசுரர் அவங்களோட குரு யாருங்க? சுக்கராச்சாரியர். அந்த சுக்கராச்சாரியர்கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அஹ் அமிர்தம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லவும், சுக்கராச்சாரியர் என்ன பண்ண பண்ணாருன்னா தேவர்களுக்கு சாபம் கொடுத்துறாரு. உன்னுடைய வீடெல்லாம், உன்னுடைய நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்து, உன்னுடைய செல்வ செழிப்பை எல்லாத்தையும் இழந்து பூலோகம் போயிரு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. உடனே தேவர்கள் எல்லாத்தையும் நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்து, பதவி எல்லாத்தையும் இழந்து, ஆஹ் பூலோகம் செல்வ செழிப்பு எல்லாத்தையும் இழந்து பூலோகம் வந்துடுறாங்க. அவரோட குரு யாருங்க? தேவர்களுக்கெல்லாம் குரு யாரு? குரு பகவான். அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி சுக்கராச்சாரியார் எங்களை சாபம் கொடுத்துட்டாரு அப்படின்னு, இதுக்கு விமோசனம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
குருவானவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, நீங்க உக்கிரவாகினி என்று சொல்லக்கூடிய இடத்துல வடகாவிரிங்கிற நீ நதிக்கரையில நீங்க நீராடி ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வரரை நீங்க வழிபாடு செய்யுங்க, சுக்கிரனுக்கு ஏற்பட்ட சாபம் நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. தேவர்களும் மனமகிழ்ந்து அந்த க நதிக்கரையில போய் நீராடி அக்னீஸ்வரரை வழிபாடு செஞ்சு கற்பகாம்பாளையும் வழிபாடு செய்யறாங்க. சுக்கிரனோட ஏற்பட்ட சாபமெல்லாம் நீங்கி மறுபடி இழந்ததெல்லாம் திரும்ப பெற்றிருக்கிறாங்க. அப்ப செல்வ செழிப்பு வந்துருது, நாடு நகரம்லாம் வந்துருது, தன்னுடைய பதவியும் வந்துருது. அதன் பிறகு இதுல இன்னொரு கதையும் இருக்கு, சுக்கிரனோடக்கு இன்னொரு கதையும் இருக்கு. ஆஹ் பிரம்மதேவர் ஒரு யாகம் செஞ்சிட்டு இருக்காரு. அப்ப அக்னி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த யாகத்துல வரக்கூடிய அந்த ஆகுதி எல்லாத்தையும் தானே வச்சுக்கிறாரு. இதனால அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ரோக பாண்டு ரோக நோயின்னு சொல்லுவோம். ரோக நோய், சுக்கிரனால ஏற்படக்கூடிய நோ நோய் என்னங்க, அந்த ரோக நோய் அவருக்கு தொத்திக்குது. இதனால யாகம் தடைபட்டுருது. பிரம்மதேவர் யாகம் தடைப்பட்டதுனால இந்த சிவன் அக்னீஸ்வரரை நோக்கி தவம் செய்யறாரு. தவம் செஞ்ச இடமும் இந்த அக்னீஸ்வரர் கோயில் தான். ஆஹ் அக்னி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் அந்த ரோக நோய் தீர்றதுக்காக அவரும் போய் அந்த நதிக்கரையில நீராடி இங்க அக்னீஸ்வரரையும் கற்பகாம்பாளையும் வழிபாடு செய்யறாரு. அவருக்கு ஏட்ட ஏற்பட்ட அந்த ரோக நோய் நிவர்த்தி ஆயிருது. அப்ப ரோக நோய் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுக்கிரனால் ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே நிவர்த்தி ஆகிறதுக்கும் இந்த கோயிலை வந்து நம்ம வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு செல்வ செழிப்பு திரும்ப கிடைக்கும், இழந்த பதவியும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ரோக நோயும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதான். வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு சுக்கிரனோட காரகத்தும் உங்க ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். அதனால சுக்கிரன் ஏற்பட்ட சுக்கிரனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிறுவ நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த நதிக்கரையில நீராடி கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வரரை நீங்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு நாங்க இந்த கோயில் ஏழு கோயில் பார்த்திருந்தோம். அதனுடைய வரலாறு அதனுடைய சிறப்புக்கெல்லாம் நான் உங்களுக்கு நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பகோணம் வந்து இருக்கிற கோயில்கள் எல்லாமே, இப்போ ஒரு கோயிலுக்குன்னு நம்ம போறோம்னா எந்த கோயில் எந்த சாமியை முதல்ல தரிசனம் செய்யணும், அதன் பிறகு இரண்டாவதாக எதை தரிசனம் செய்யும், அங்க வந்து நம்ம எத்தனை விளக்கு போடணும், நம்மளுடைய ஜாதகத்துல என்ன குறை நீங்கிறதுக்கு அந்த கோயிலுக்கு ஸ்தலத்துக்கு வரோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம அந்த கோயிலுக்கு போறது இன்னும் மிக சிறப்பு அப்படிங்கிறதுதான். மேலும் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போது நம்ம வந்து சுவாமியோட மந்திரங்களை ஜெபிக்கணும் அப்படிங்கிறதான்.
மந்திரங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தான் நம்மளுக்கு வந்து அதோட ஆகர்ஷண சக்தி இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்மளுக்கு உள்வாங்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக தான் பழையமை வாய்ந்த அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் நம்ம போறோம். அதே போல அந்த விபூதி குங்குமம், அந்த கருவறையிலேருந்து கொடுக்கக்கூடிய விபூதி குங்குமம், இதையெல்லாம் நம்ம நெத்தியில இடும்போதும் கழுத்தில் இடும்போதும் நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு உள்வாங்குது. அதனாலதான் நம்மளுடைய கண் திருஷ்டி இதெல்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறது தான். நம்மளுக்கு நேர்மறை எண்ணங்கள் உள்வாங்குச்சுனாதான் எதிர்மறை எண்ணங்கள்லாம் வெளியே போகும். எதிர்மறை எண்ணங்கள்லாம் வெளியே போனா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியம் நம்மளுக்கு தடை இல்லாம நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான். அதனால கோயில்களுக்கு செல்றதுக்கு முன்னாடி ஸ்தல வரலாறு படிங்க. அங்க சுவாமி என்னவா இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இந்த கோயிலுக்கு போறதுனால நம்மளுடைய ஜோ தோஷத்துல என்ன நிவர்த்தி ஆகும், கடவுள்கிட்ட போய் இது கொடு அதை கொடு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. இது வரைக்கும் என்னை நல்லா வச்சிருந்ததுக்கு நன்றி அப்படின்னு நீங்க சொல்லி பழகுங்க. கண்டிப்பா இந்த விசேஷமான ஆஹ் வேலையில கண்டிப்பா நல்ல ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, நம்ம இது வரைக்கும் நம்ம கோயிலோட ஸ்தலங்களோட வரலாறு இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இன்னொரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா அடுத்த கோயிலோட சிறப்புகள் வரலாறு இதெல்லாம் கண்டிப்பா நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் ஆஹ் உங்களுக்கு கால் பண்ணி நான் சொல்ல முடியல. சாட் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர். ஆனா எனக்கு கூப்பிட்டு நீங்க பேசுனீங்கன்னா மட்டும்தான் என்னால பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். அதனால மீண்டும் ஒரு வாய்ப்புல நம்ம கண்டிப்பா சந்திக்கலாம். என்னுடைய phone number nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா எப்போனாலும் நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான தகவலை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஒரு கேள்விக்கு ஒரு பதில் என்ற கா ஜாதகமும் வந்து நீங்க ஆலோசனை பெறலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா என்னால தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். பிரபஞ்சத்துக்கு நன்றி. நன்றி. அது பக்கத்துல இன்ட்டு பக்கத்துல. ஓகே.